Pasumai Vikatan.
இயற்கை மீதும் விவசாயத்தின் மீதும் நமக்கு காதல் இருந்தால் எங்கு வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் விவசாயம் செய்ய முடியும் என்பதை நிரூபித்து காட்டியிருக்கிறார் சென்னை மாநகரத்தில் வசிக்கும் nirmal கிசான். exnora எனும் அமைப்பின் நிர்வாகியாக இருக்கும் இவர் கோயம்பேடு மத்திய பேருந்து நிலையம் எதிரில் வானுயர நிற்கும் அடுக்குமாடி குடியிருப்பின் 12ஆம் தளத்தில் உள்ள தன்னுடைய வீட்டில் விவசாயம் செய்து அசத்திக் கொண்டிருக்கிறார். முழுக்க முழுக்க இயற்கை முறையில்.
கிரீன் வந்து மக்கக்கூடிய குப்பைகள். இதுல வந்து சமையல் செய்யற இலத்தழை, சமையல் செய்யற காய்கறி வேஸ்ட்டு இலத்தழைங்களை போட்டுட்டு அதுல வந்து இந்த எரு, இந்த எரு வந்து ஒரு ஸ்பூன் இதுல போட்டுடணும். போட்டுட்டு இதை இப்படியே வச்சிடலாம். எந்த விதமான ஸ்மெல்லும் இதுல இருக்காது. இது வந்து மறுசுழற்சி எருவா மாறிடும் இது. அதுக்கப்புறம் இந்த ஒயிட் வந்து பேப்பர், ரீசைக்கிளுக்கு போகிற பேப்பர்ஸ், கப்ஸு இதெல்லாம் வந்து இதில் போட்டுடலாம். ஸோ இது வந்து ரீசைக்கிளில் வந்து போயிடும். ரெட் கலர் வந்து பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ், பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்டது எல்லாமே வந்து இந்த ரெட்ல வந்து போட்டுடலாம். இந்த பிளாக் வந்து அதர் வேஸ்ட், மக்க முடியாத பொருட்கள்லாம் வந்து இது உள்ள போட்டு நம்ம சர்வன் கிட்ட கொடுத்துட்டோம்னா அவங்க வந்து எடைக்கு எடுத்துட்டு போயிடுவாங்க. இது வந்து பார்க்கறதுக்கு குப்பை தொட்டி மாதிரி இருக்காது. நம்ம யாராவது வந்தாலும் உட்காரத்துக்கு ஒரு சோஃபா மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், சேர் மாதிரி.
அந்த அடுக்குமாடி குடியிருப்பின் தரைத்தளத்திலும் ஒரு தோட்டத்தை அமைத்து காய்கள், கீரைகள், பூக்கள் மற்றும் மரங்களை வளர்த்து வருகிறார் nirmal கிசான். அதை பற்றி பேசும் nirmal, இந்த காய்கறிகளை குடியிருப்புல வசிக்கிற எல்லாரும் பகிர்ந்துக்கிறோம் என்கிறார்.
Pasumai Vikatan.